Lyca productions Subaskaran தயாரிப்பில்.
கடலூரில் வீட்டில் சார்ஜ் போட்டு வைத்திருந்த இ-பைக் உட்பட மூன்று பைக்குகள் மற்றும் மின் மோட்டார் உட்பட பல பொருட்கள் எரிந்து நாசமாகின. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், இந்த சம்பவமானது எப்படி நிகழ்ந்தது, காரணம் என்ன தெரிய வந்திருக்கிறதா? விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ஆஷா. கடலூர்ல வீட்டில் நிறுத்தி வைத்து சார்ஜ் போட்டிருந்த இ பைக் உட்பட மூன்று வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் எரிந்து நாசமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் அண்ணா நகரில் உள்ள இனியவன் சேது என்பவர் தனியார் உணவகத்துல கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார். இவரது வீட்டுல இரண்டு எலக்ட்ரிக் பைக்குகள் உள்ளது. மேலும் வந்து பெட்ரோல் மூலம் இயங்கக்கூடிய பைக் ஒன்றும் என மூன்று பைக்குகள் ஒரே இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது நேற்று இரவு இ பைக் ஒன்றுக்கு சார்ஜ் போட்டுவிட்டு அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென அந்த இ பைக் சார்ஜ் போட்டிருந்த இ பைக் வந்து திடீரென தீப்பற்றி எரிந்தது. மேலும் அதன் அருகே அந்த தீப்பற்றி எரிந்த இ பைக்கை தொடர்ந்து அடுத்தடுத்து அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்று பெட்ரோல் வாகனத்திற்கு உட்பட மூன்று வாகனங்களுக்கும் அந்த தீ பரவியது. இதனை அடுத்து கிட்டத்தட்ட இரண்டு மணி மூன்று மணி நேரத்துக்கு மேலாக அந்த இ பைக்குகள் எரிந்து தொடர்ந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மின் மோட்டார் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் இந்த தீ விபத்துல சிக்கியது. இதனால அந்த இடம் முழுவதுமே பெரும் கரும்புகையால சூழப்பட்டது. தகவல் அறிந்து உடனடியாக வீட்டில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த அந்த தீயணைப்புத்துறையினர் வருவதற்குள் அனைத்து அந்த இருசக்கர வாகனம் அனைத்தும் எரிந்து நாசமாகின. மேலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் எரிந்து நாசமாகியது. தொடர்ந்து அந்த வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் கைப்பற்றி இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே பல்வேறு இடங்கள்ல எலக்ட்ரிக் பைக்குகள் எரிந்து பல்வேறு விபத்துக்குள்ளாவது பல தொடர்கதையாகி வரக்கூடிய சூழ்நிலையில சார்ஜ் போட்டு வைத்திருந்த இந்த இ பைக் எரிந்து தற்போது விபத்து ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மூன்று அது கூட நிறுத்தி வைக்கப்பட்ட பைக்குகளும் எரிந்து நாசமாயிருக்கிறது. இது குறித்து தற்பொழுது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி விவேக்குமார்.